வணக்கம். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட லட்சக்கணக்கான மக்களை வெள்ளைக்காரன் ஒரு பகுதியை அந்தமான் சிறையிலே தூக்கிலிட்டான். ஒரு நாளைக்கு சராசரியாக இருபது பேரை தூக்கிலிட்டான் என்று எம்ஜிஆருடைய தந்தை கோபாலமேனன் நீதித்துறையிலே அவர் பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் அந்தமானிலே அவருக்கு மாற்றம் செய்து அந்தமான் சிறையிலே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகிகளை இருபது பேருக்கு தூக்கு தண்டனை உத்தரவை நிறைவேற்றி கொண்டே இருந்தாராம். அப்படி நிறைவேற்றுகிற காலகட்டத்தில் இருபது இருபத்தஞ்சு என்று ஒரு நாளைக்கு அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகிகளை வெள்ளைக்காரன் தூக்கில் இட்டு கொண்டே இருந்தான். தூக்கு உத்தரவு கொடுக்கிற கடைசி உத்தரவை எம்ஜிஆருடைய தந்தை எம் கோபாலமேனன் அந்த பதவியில் இருந்து கொடுத்து கொண்டு இருந்தாராம். அதை சகிச்சு கொள்ள முடியாதவர் அந்த பதவியிலிருந்து விலகி அவர் குடும்பத்தோடு லங்கைக்கு சென்று விட்டாராம். அந்த தண்டனை கொடுப்பதற்கு அவருக்கு விருப்பமில்லை. அதை ராஜினாமா செய்துவிட்டு லங்கைக்கு சென்று விட்டாராம். உயர்ந்த பதவியில் இருந்து இருக்கிறார். தியாகிகள் ஒரு ப ஒரு இடத்தில் அந்தமானில் மட்டுமல்ல, அது பெல்லாரியாக இருந்தாலும் இந்தியா முழுவதும் இருக்கிற சிறைகளிலே இந்த நாட்டுக்காக உழைத்த லட்சக்கணக்கான இளைஞர்களையும் அனைவரையும் வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து வியாபாரம் செய்வதற்கு வந்தவன் நம்ம நாட்டிலே வந்து நம்மளையே தூக்கிலிட்டு கொண்டிருந்தான். அது கல்கத்தாவாக இருக்கட்டும், அது வந்து லாகூராக இருக்கட்டும், பாம்பேவாக இருக்கட்டும், திகார் செயலாக இருக்கட்டும், அனைத்து சிறைகளிலுமே நம்மை தூக்கிலிட்டிருந்தான். அவன் வியாபாரத்தை செய்ய வந்தவன். இருநூறு ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு சின்னாபனமாக்கிவிட்டான். மீண்டும் தமிழ்நாட்டிலிருந்து வெள்ளைக்காரன் ஆட்சி செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறான்.
நாம் இந்த தியாகம் செய்தவர்களுக்கு எல்லோரையும் நாம் மறந்து விட்டோம். நம்முடைய எம்ஜிஆருடைய தந்தை ஒரு நாளைக்கு சராசரியாக இருபது பேருக்கு தூக்கு தண்டனை உத்தரவு கொடுப்பாராம். அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த தியாகிகளை உத்தரவு கொடுப்பதை தியாகி அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த வேலையே ராஜினாமா செய்துவிட்டு லங்கைக்கு சென்று விட்டிருக்கிறார். இப்பொழுது இருக்கிற இளைஞர்கள், வாலிபர்கள், இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள், பொதுமக்கள், சு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் சும்மா வந்துவிடவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தியாகிகள் மட்டுமல்ல, பாலகங்காதர திலகர் பெரிய கல்விமான். அப்பொழுதே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் அவர் பீஸ் வாங்கக்கூடிய ஒரு வக்கீல். நாலாண்டு காலம் கடுங்காவல் தண்டனை கொடுத்தார். நம்முடைய வ உ சி மூணு தலைமுறை வ வழக்கறிஞர், அவருக்கு இரண்டு ஜன்மாந்தரம் கொடுத்தார்கள் அந்த வெள்ளைக்காரன். அதற்காக தான் அவனை தியாகி சுட்டு தள்ளிட்டு தானும் சுட்டுக்கணும். பகவத்சிங், ராஜகுரு, சுகதேவ், ஆசாத், இது தெரிஞ்சது. தெரியாத ஆட்கள் நிறைய பேர் இந்த நாட்டுக்கு தன்னை தானே இழந்து விட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற இளைஞர்கள், இப்போ நடக்கிற ஜனநாயகத்தில் நடக்கிற கொடுமைகள், தமிழ்நாட்டில் நடக்கிற கொடுமைகள் எல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மீண்டும் இந்த நாள் தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரன் கால் ஊன்றுவது வேண்டிய அனைத்து வேலைகளையும் திராவிட கட்சி திமுக செய்து கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் தேர்தலிலே வாக்காளர்களை சந்தித்து சொல்லி, எந்த தேர்தல் வந்தாலும் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும்.
அதை இளைஞர்கள் தான் செய்ய வேண்டும். இந்தி எதிர்ப்புன்ற காரணத்தை காட்டி தமிழ்நாட்டிலே பல இளைஞர்கள் தீயிட்டு கொளுத்து கொண்டார்கள். திருப்பூரில் அஞ்சு காவல்துறை அதிகாரிகளை ஒரு மாட்டு வண்டியிலே கட்டி பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டார்கள் திமுக காரர்கள். இப்பொழுது லங்கையிலே தனி ஈழம் வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டிலே பதினேழு இளைஞர்கள் தன்னுடைய தேக்கு மர உடலை தீயிட்டு கொளுத்தி கொண்டார்கள். திமுகவினுடைய அண்ணா திமுகவினுடைய உணர்ச்சி பெருக்கால். ஆனால் அவருக்கு குடும்பத்தில் யாரும் சாகவில்லை. உணர்ச்சியை தூண்டி விடுவது தான் அவருடைய வேலை, மேடை பேச்சு. எனவே வருங்காலத்தில் திமுக அண்ணா திமுகவிடத்திலே ஒரே மாதிரி தான். நீங்கள் நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருந்து தேச சக்திகளை தமிழ்நாட்டிலே நீங்கள் ஆட்சியில் அமர்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.